தமிழ்நாடு அரசு அமலாக்கத்துறையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி தீர்ப்பு. பீதியில் தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவன ஊழியர்கள். நடந்தது என்ன, தீர்ப்பு என்ன சொல்லுச்சு, முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அதாவது இடி விசாரணையை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மற்றும் டாஸ்மாக் தாக்கல் செஞ்ச மனுவுல இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. நீதிபதிகள் எம் சுப்பிரமணியன், கே ராஜசேகர் அடங்கிய அமர்வு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பண மோசடி அப்படிங்கிறது பொருளாதார நீதிக்கு எதிராக நடைபெறும் குற்றம். இந்த வழக்குல விசாரணை அரசியல் நோக்கத்தோட நடைபெறுகிறது அப்படிங்கிறதே பிரதான குற்றச்சாட்டு. ஆனா இது நீதிமன்றம் ஆராயக்கூடிய விஷயமா? இல்ல, இது மக்கள் முன்னாடி வைக்க வேண்டிய சர்ச்சை. இறுதியாக மக்களோட தீர்மானம் தான் முக்கியம். சோதனைகளின் போது தகவல் கசியாம இருக்கும் விதமாக ஊழியர்கள் வளாகத்துக்குள்ள தடுக்கப்படுவது வழக்கமான நடைமுறை. சோதனையின் போது ஊழியர்கள் துன்புறுத்தப்பட்டதாக டாஸ்மாக் கூறியதையும் ஏற்க முடியாது. அதனால இந்த வழக்குல விசாரணையை தொடர அமலாக்கத்துறைக்கு முழு சுதந்திரம் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அதாவது இடி நடத்திய சோதனைகளை எதிர்த்து அதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கறத உள்ளிட்ட 3 முக்கிய கோரிக்கைகளை முன்வச்சு டாஸ்மாக் நிறுவனமும் தமிழக அரசும் சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் அமலாக்கத்துறை தரப்புல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில வழக்கு தொடர்பான விசாரணையில இருந்து 2 நீதிபதிகளும் தங்களை விலகிக் கொள்வதாக அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நீதிபதிகள் எல்.எம். சுப்பிரமணியன், கே ராஜசேகர் ஆகியோருக்கு இந்த வழக்கு மாற்றாக ஒப்படைக்கப்பட்டிருக்கு. கடந்த வாரம் விசாரணை நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் சில அடிப்படை காரணங்களால அது தள்ளி போனது. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல டாஸ்மாக் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்துச்சு. இதற்காக தமிழ்நாடு அரசு 3 கோரிக்கைகளுடன் சேர்ந்து 6 புதிய நிறுவனங்களை கோரி திருத்த மனுவை தாக்கல் செஞ்சதாக வழக்கறிஞர் பொதுவியர் BS Raman தெரிவிச்சிருக்காரு. இதற்கு பதிலளித்த நீதிபதி சுப்பிரமணியம் தமிழக அரசின் அசல் கோரிக்கை என்னவென்று கேட்டாரு. அதற்கு கோரிக்கை மிகவும் விரிவாக இருந்ததால திருத்த மனு தாக்கல் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாக LG விளக்கினாரு. மேலும் அமலாக்கத்துறை தொடர்பாக PMLA சட்டத்தின் கீழே விஜய் மல்லையா வழக்குல கூட உச்சநீதிமன்றம் இறுதி தீர்வை வழங்கப்படவில்லை அப்படின்னு ராமன் குறிப்பிட்டாரு. டாஸ்மாக் பெண் ஊழியர்களை நள்ளிரவு வரை காவல்ல வச்சு அவங்களின் மனித உரிமைகளை மீறி சோதனை நடத்தப்பட்டது அப்படின்னும் அதனாலதான் இது குற்றமாக பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு ராமன் வலியுறுத்தியிருக்காரு. ஆனா அதற்கு பதிலளித்த நீதிபதி சுப்பிரமணியன் தமிழ்நாடு காவல்துறையால மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளும் இது போன்ற நடைமுறைகளும் இல்லையா அப்படின்னு எதிர்வினா தெரிவிச்சிருக்காரு. அமலாக்கத்துறை சார்பில் ஆஜராகிய வழக்கறிஞர் எல் முரளிதரன் டாஸ்மாக் தொடர்பான ஊழல் குறித்த ஆர்வலர் ஒருவர் தாக்கல் செஞ்சுள்ள மனுவை நீதிமன்றத்துல முன் வைப்பதற்கான திட்டம் இருப்பதாக தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா கணக்காய்வாளர் மற்றும் பொது கணக்கு பணியாளர் அறிக்கையின்படி டாஸ்மாக்ல அளவுல ஊழல் நடைபெற்றிருப்பது தெரிய வந்துள்ளதாக அவர் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில வழக்கறிஞர் பொது ஆலோசகர் PS Raman இந்த மனுவை அரசு கடுமையாக எதிர்க்கும் நிலைப்பாட்டில் இருப்பதாக சொல்லியிருக்காரு. அதற்கு பதிலளித்த நீதிபதி சுப்பிரமணியன், இந்த மனுவை நிராகரித்தாலும் அந்த நபரை விசாரிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு உள்ளது. இந்த விவகாரத்தில் இருக்கிற அனைவரிடமும் நான் கேள்விகள் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாஸ்மாக் தாக்கல் செஞ்ச ரெட் மனுக்கள் பதிலளிக்க அமலாக்கத்துறை சார்பில் சிறப்பு அரசு வழக்கறிஞர் என் ரமேஷ் மற்றும் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundrasekar இணைந்து பதில் மனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதற்கு எதிராக அரசு தரப்புல அந்த பதிலுக்கு மறுப்பு மனு தாக்கல் செய்ய தேவையான கால அவகாசம் கேட்டிருக்காங்க. இதனை ஏற்று நீதிபதிகள் ஏப்ரல் 8, 2025 வரைக்கும் அவகாசம் வழங்கியிருக்காங்க. அன்றைய தினத்துக்கு விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த நிலையில அரசு தரப்புல அமர்வை மாற்ற கோரி உயர்நீதிமன்றம் தலைமை நீதிபதியிடம் முறையிடப்பட்டது. தலைமை நீதிபதி அந்த கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அமர்வில் முறையிட வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சதால அரசு தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு மாற்ற கோரி சென்றது. ஆனா உச்சநீதிமன்றம் அந்த வேண்டுகோளுக்கு அனுமதி மறுத்து உயர்நீதிமன்றத்திலேயே தீர்வு தேட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்த தமிழக அரசுக்கு நீதிபதிகள் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. குறைஞ்சபட்ச நேர்மையும் இல்லை அப்படின்னு கடுமையாக விமர்சனத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பரபரப்பான சூழ்நிலைக்கு அப்புறம் இன்று இந்த வழக்குல தீர்வு வழங்கப்பட்டது. இதே மாதிரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள Chaturanga Media சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு அதுல இருக்க எல்லா வீடியோக்களையும் பாருங்க. நன்றி.